கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் அறுபத்தி ஐந்து இரண்டு. தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு தானியத்தை விளைவிக்கிற பரம தகப்பனாய் காணப்படுகிறார். ஏனென்றால் நமக்கு விசாரித்து நமக்கு நீர் பாய்ச்சுகிறார். தேவன் அவருக்கு பிரியமானவர்களை விசாரித்து அடிக்கடி அதற்கு நீர் பாய்ச்சி அதன் விளையச் செய்கிறார். அவர் தேவ நதியினால் அதை செழிப்பாக்குகிறார். நம்முடைய வாழ்வில் காணப்படுகிற எல்லா அவருடைய பிரியமில்லாத காரியங்களை அவர் திருத்தி அதன் பின்பு நமக்கு தானியத்தை விளைவித்து கொடுக்கிறார். ஏனென்றால் நம் தேவனாகிய கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறார். நாம் ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனாகிய கர்த்தர் அதை கேட்டு அதற்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் கேட்பது நன்மையோ தீமையோ அது அவருக்கு தெரியும். தீமை என்றால் தேவனாகிய கர்த்தர் அதை நம்மிடத்தில் இருந்து அவர் அகற்றி போடுவார். நன்மை என்றால் அவர் ஏற்ற வேளை வரும் வரை காத்திருந்து அந்த நன்மைக்காக நாம் ஜெபிக்கும்போது அவர் ஏற்ற வேளையில் கொடுத்து அதை ஆசீர்வதித்து நம்மை மகிழ பண்ணுவார். எல்லா காரியத்தையும் ஜெபத்தோடும் ஸ்தோத்திரத்தோடும் நாம் அவருடைய பாதபடியில் கொண்டு வரும்போது தேவனாகிய கர்த்தர் எல்லா தடைகளையும் நீக்கி நமக்கு ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் மகிமையும் கட்டளையிட்டு தருவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.